ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவான் பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு பதினேழு. பதம் பதினாறு. பிரான்முகேஷு உபவிஷ்டேஷு சூரேஷு திதிஜேஷு ச தூபா ஆமோதித சாலாயாம் ஜூஷ்டாயாம் மால்யதீபிகை. பதம் பதினேழு. தஸ்யாம் நரேந்திர கரபோருர் உசத்துகூல ஸ்ரோணி தடாலசகதிர்மத விஹ்வலாக்ஷி சா கூஜதி கனகநூபுரசிஞ்சிதேன கும்பஸ்தனி கலசபாணிர் அதாவிவேச. Word by word meaning. பிராக் முகேஷு கிழக்கு நோக்கியவாறு, உபவிஷ்டேஷு முறையே அவரவர் ஆசனங்களில் அமர்ந்திருந்தனர். சூரேஷு தேவர்கள் அனைவரும், திதிஜேஷு அசுரர்களும், ச கூட, தூப ஆமோதித சாலாயா தூப புகையால் மூடப்பட்டிருந்த அரங்கத்தில், ஜூஷ்டாயா முற்றிலும் அலங்கரிக்கப்பட்டு, மால்ய தீப தீபகை மலர் மா அழகிய மலர் மாலைகளாலும் விளக்குகளாலும், தஷ்யாம் அந்த அரங்கத்தில், நர இந்திர ராஜனே, கரப ஊரு யானைகளின் தும்பிக்கைகளை ஒத்த தொடைகளை கொண்ட, உசத் துகூல மிகவும் பேரழகான அந்த மோகினி மூர்த்தி அழகிய சேலையொன்றை உடுத்திக்கொண்டு, ஸ்ரோனி தட பெரிய இடுப்புகளின் காரணத்தால், அலசகதி மிகவும் மெதுவாக அடியெடுத்து வைத்து, மத விஹ்வல அக்ஷி இளமை வேகத்தினால் அவளது கண்கள் அமைதியிழந்து காணப்பட்டன. சா அவள், கூஜதி ஒலிக்கும், கனக நூபுர தங்க கொலுசுகளின், சிஞ்சித்தேன ஓசையுடன், கும்பஸ்தனி அழகிய மார்பகங்களை கொண்ட ஒரு பெண், கலசபாணி அவளது கரத்தில் ஒரு நீர்க்குடத்தை ஏந்தியவாறு, அத இவ்வாறாக, ஆவிவேஷ அரங்கத்தினுள் நுழைந்தாள். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, தேவர்களும் அசுரர்களும் மலர் மாலைகளால் முற்றிலும் அலங்கரிக்கப்பட்டு தீபங்களும் தூப புகைகளின் நறுமணமும் சூழ்ந்த ஒரு அரங்கத்தில் கிழக்கு நோக்கியவாறு அமர்ந்திருந்தார்கள்.
அந்த சமயத்தில் மிகவும் அழகிய ஒரு சேலையை உடுத்திக்கொண்டு திருக்கால்களில் கொலுசுகள் சலங்கை சலங்கையின் நாதத்தை எழுப்ப பேரழகான அந்த பெண் அவளுடைய பெரிய தாழ்வான இடுப்புகளின் காரணத்தால் மிகவும் மெதுவாக நடந்தவாறு அரங்கத்தினுள் பிரவேசித்தாள். இளமை வேகத்தின் காரணத்தால் அவளுடைய கண்கள் அமைதியற்று இருந்தது. அவளுடைய மார்பகங்கள் அழகாக காட்சியளித்தது. அவளுடைய தொடைகள் யானைகளின் தும்பிக்கைகளை ஒத்திருந்தன. மேலும் நீர்க்குடம் ஒன்றை அவள் தன்னுடைய திருக்கரங்களில் ஏந்தி இருந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.